வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்டன்சி டாஸ்க்கில் ஃபர்ஸ்ட் கத்தி குத்து வாங்கினது நம்ம கமருதீன் தான். யார் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் குத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க, Sabari, Kani and then Kamarudin. So இவங்க 3 பேரில் ஃபர்ஸ்ட் குத்து வாங்கினது கமருதீன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து சோஃபாவில் தான் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்திருப்பாரு. ரூல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் யார் அதிக குத்து வாங்குறாங்களோ, which means 3 குத்து மேக்ஸிமமாக வாங்கிட்டாங்களா இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் அவங்க eliminated. And then end of the task யார் கம்மியான கத்தி குத்து வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ கத்தி குத்தே இல்லாமல் இல்லைனா கத்தி குத்து கம்மியாக அவங்க தான் வின்னு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் குத்து வந்து பார்த்தீங்கன்னா Ramya வந்து பார்த்தீங்கன்னா குத்துறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக அசந்து கீழே குனிஞ்சு படுக்கிறாரு, சோஃபாவில் தான் உட்காந்துட்டு இருக்காரு. கனி அக்கா வந்து அப்படியே அந்த ஹாலில் அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. சபரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ட்லேருந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ கத்தி குத்துறப்ப யார் கரஸ்பாண்டிங் பர்சனை குத்துறாங்களோ அந்த பர்சன் பார்த்துட்டாங்க அப்படின்னா அது வேலிட் கிடையாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா Kamrudin வந்து லைட்டாக இப்படி படுக்கிறாரு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Ramya குத்திட்டு கேமரா முன்னாடி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குத்து கமருதீன் வாங்கியிருக்காரு. இன்னும் 2 குத்து வாங்கினா அவர் காலி இந்த கேப்டன்சி டாஸ்க்கில். ஸோ அதனால் அவர் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே பக்கத்தில் குத்திட்டு Ramya வந்து பக்கத்தில் உட்காந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்டிவாக தான் போயிட்டு இருந்தது. பட் செகண்ட் என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து கமருதீன் வந்து பேச்சு கொடுப்பாரு. நீ வந்து என்ன சொல்கிறது, இது என்னோட கேமு, நான் எப்படி வேணாலும் விளாட்றேன், நீ எது கேட்குற அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமருதீன் பக்கத்தில் பார்வதி மேடம் உட்காந்து நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கிளாஷ் மாதிரி ஏற்படுது கமருதீன் அண்ட் then ரம்யாவுக்கும். Ramya வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஏரியாவுக்கு போயிடுறாங்க. பட் இவனை போய் அண்ணன் கூப்பிட்ட பாரு, என்னன்னா நான் செருப்பால் அடிச்சுக்கணும்னதுக்கு என்னது செருப்பால் அடிப்பியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுச்சு போல. டக்குன்னு எந்திரிச்சு நின்று என்ன ஏய் அப்படின்னு Ramya வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன ஏய்ன்னு சொல்கிற மாதிரி அதை பேச மாட்டியா நீ அப்படின்ற மாதிரி, நீ வந்து நடிக்காத, நீ வந்து ஃபேக் அப்படின்னா நான் ஃபேக்காக இருந்துட்டு போகிறேன், ட்ரூவாக இருந்துட்டு போகிறேன், அது உனக்கு என்ன பிரச்சனை, நான் ஃபேக்காகவே இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சண்டை வந்து முத்தி போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறதுக்கு கமருதீன் அப்படி கேட்பாரு. இல்லை இல்லை நான் உன்னெல்லாம் செருப்பால் அடிக்கிறேன்னு சொல்ல, உன்னை அண்ணன் கூப்பிட்டதுக்கு என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன் அப்படின்னா, ஓ அப்போ அந்த நீ செருப்பால் அடிச்சுக்கிறதுக்கு நாங்கள் அவ்வளோ ஒன்றும் கேவலம் இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓகே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசி பிரிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே நான் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மைண்ட் செட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் Ramya உள்ள போய் சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் உட்காருவாங்க. பாரு வந்து இங்கேயும் கொளுத்தி போட்டாங்க. அங்கே போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா Ramya கிட்ட சூப்பர், நீ வந்து சூப்பரான ஒரு கேம் விளையாண்ட, செம கேம் இல்லை இது, நீ பண்ண பாரு அந்த இடத்துல சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ பாரு வந்து ரெண்டு சைடும் கோல் போடுறாங்க. ஸோ அவங்களே வந்து பாராட்டிட்டு வராங்க. அண்ட் then வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் அவன் வந்து விழிச்சிக்குவான், அதுதான் அவனுக்கு வந்து ப்ளஸ் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி கேப்டன்சி டாஸ்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. Let wait and watch யார் கேப்டன் ஆக போகிறாங்க. மோஸ்ட்லி கனியக்கா தான். ஏன்னா இப்போ கரண்ட்டாக ரெண்டு பேர் குத்து வாங்கிட்டாங்க. சபரியும் வந்து குத்து வாங்கிட்டாரு. அரோரா வந்து லைக் எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடுவாங்க அதை சுற்றி. அப்போது சோசியலிசம் பேசின நம்ம தலைவர் சபரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அது இதுன்னு பேசிட்டு இருப்பார், திடீர்னு குத்திடுவாங்க. ஸோ சைடு கேப்பில். ஸோ அது நல்ல கேம். ஸோ பிக் பாஸும் வந்து அது வேலிடான குத்து தான் அப்படின்னு உறுதி பண்ணிட்டாரு. கனியக்கா மட்டும் தான் எந்த குத்து வாங்காமல் இருக்காங்க. Let's wait and watch. கனியக்கா தான் மோஸ்ட்லி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. But any time game will change, let see. So இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.